ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ பார்த்திங்கன்னா போகி அன்றைக்கி நான் எடுத்த வீடியோ. ஒரு கம்ப்ளீட்டாக அன்றைக்கி ஹோல் டே ஒரு ரொட்டீன் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் எடுத்தேன். ஆக்சுவலாக நான் பொங்கல் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து என்னால் எடிட் பண்ணவே முடியல, ஆக்சுவலாக டைமே இல்லை. அதுக்கப்புறமா நாங்கள் ரெசார்ட் போனோம், பசங்களுக்கும் ஸ்கூல் திறந்துருச்சு. அந்த அப்படியே ஒரு டைட் ஷெட்யூலாக போயிட்டு இருந்தது. ஸோ போகிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரம் முன்னாடிலேருந்தே நான் வந்து அந்த ஒரு வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறது அந்த ரொட்டீன்லாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அன்றைக்கி வந்து நான் என்ன கோலம் போட்டேன் அப்படிங்கிறத நான் வந்து ஷார்ட்ஸில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். மார்கழி மாதம் கம்ப்ளீட்டாகவே பார்த்திங்கன்னா அந்த எழுந்துக்கிறது கஷ்டமாகவே தெரியல. அதாவது அலாரம் வைக்காமலே வச்சா கூட அதை ஆஃப் பண்ணிவிட்டு நானே எழுந்திரிச்சிருக்கேன். அந்த மாதிரிலாம் நான் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு 4 டேஸ் மட்டும்தான் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா எழுந்துக்கவே முடியல, ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது என்ன தான் ஒரு பவரோ தெரியல அந்த மார்கழி மாதத்துக்கு. ஸோ அந்த ஒரு 30 டேஸும் வந்து கோலம் போடுறது, அது ஒரு 2-3 நாள் வந்து தப்பி போயிருக்கும். மற்ற நாள் எல்லாமே வந்து நான் அழகாக கோலம் போட்டேன். இது வந்து போகி அன்னைக்கு நெருப்பு அப்புறம் டமாரம் அதெல்லாம் வந்து கம்பைன் பண்ணி ஒரு கோலம் போட்டிருந்தேன். கலர் காம்பினேஷனும் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்பா அம்மா வந்து பொங்கலுக்கு இங்கே தான் இருந்தாங்க. ஸோ அம்மா வந்து நான் கோலம் போடும்போது பார்க்கல, அம்மா கொஞ்சம் தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு வந்தாங்க, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நானும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தாச்சு. கிச்சனுக்குள்ளே வந்தால் அப்படின்னாலே அன்றைக்கி டே ஃபுல்லுமே கிச்சன்லேயே போன மாதிரி தான் இருக்கும். ஸோ நமக்கு வந்து அந்த வீக் டேஸில் தெரியாது, லீவ் நாளில் வந்து என்னமோ கிச்சன்லேயே நிற்கிற மாதிரி இருக்கும். அந்த வேலை வந்து எனக்கு முடியவே முடியாது. காலையிலே சமைச்சு எல்லாத்தையும் ஏற கட்டி தூக்கி போட்டோம் அப்படின்னா நமக்கு தெரியாது. ஸோ அது வந்து நடுவில் நடுவில் போய் செய்யணும் அப்படின்னாலே எனக்கு அது ஒரு கோவமாக வரும். ஸோ வேறு வழி இல்லை, அன்றைக்கி வந்து போகி அப்படிங்கிறதுனால காலையிலேருந்தே கொஞ்சம் பிஸியாக தான் போயிட்டு இருந்தது. ஸோ அப்பா அம்மா வந்தாலே பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு ஸ்பெஷலான ரெசிபிலாம் இருக்கும். நான் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவேன். அது நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி, எங்கள் அப்பா அம்மா அப்படின்னு இல்லை, யார் வந்தாலுமே அந்த ஸ்பெஷலாக எனக்கு என்ன தெரியுதோ அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை கேட்டுட்டு தான் பண்ணுவேன் நான்.
ஸோ என்னால் முடியுதோ முடியலையோ, ஸோ வரவங்கள நம்ம கொஞ்சம் சாப்பாடு வந்து நல்லா போடணும். அது வந்து எனக்கு எப்பயுமே மைண்டில் இருக்கும். ரொம்ப முடியல அப்படின்னா தான் வந்து சிம்பிளாக முடிச்சிருவேன். எனக்கு முடிஞ்சது அப்படின்னா ஒரு அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் கேட்டு டெய்லியுமே வெரைட்டியாக தான் நான் பண்ணி கொடுப்பேன். அன்றைக்கி வந்து இட்லிக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா அந்த பருப்பு சாம்பார் அதுதான் வைக்க போகிறேன். காயெல்லாம் போட்டு நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்றத சொல்கிறேன். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பூனல் DATE FIX பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் அந்த பூனல் டேட் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 2nd week அந்த மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அந்த 15, 16 அந்த தேதியில் வரும்னு நினைக்கிறேன். அதுக்கான ப்ரிப்பரேஷன் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. பூனல் வந்து மெயின் ஃபங்க்ஷன் அப்படின்னாலுமே அதுக்கு முன்னாடி வந்து சுமங்கலி பிரார்த்தனை அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணுவோம். 5 சுமங்கலியை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம கையால் சமைச்சு போட்டு நம்மளால் என்ன முடியுதோ அவங்களுக்கு அழகாக எல்லாத்தையும் செட்டாக வாங்கி கொடுக்கணும். நான் வந்து புடவை தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு மைண்டில் வச்சுருக்கேன். அப்புறம் செட்டாக வந்து அந்த மருதாணி, அப்புறமா குங்குமம், மஞ்சள், வளையல், கண்ணாடி, சீப்பு, ஸோ என்னென்னலாம் நம்ம யூஸ் பண்ணுவோமோ மேக்கப் செட் எல்லாமே ஸோ அதில் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு செட்டு வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ அதுக்கான பர்ச்சேசிங்கும் இருக்குது, பூனலுக்கான பர்ச்சேசிங்கும் இருக்குது. ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து ஃப்யூச்சர் vlogsல பார்ப்பீங்க. இப்போ பேக் டு குக்கிங் வந்து இன்றைக்கி குக் வித் லவ் சீரீஸில் நம்ம இந்த இட்லி சாம்பார் இது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு, 2 பச்சை மிளகா. இதில் வந்து நான் வெங்காயம் சேர்க்கலை. வெங்காயம் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட என்னென்னலாம் காய் இருக்கோ, கேரட்டு, பீன்ஸு, நீங்கள் ஈவன் காலிஃப்ளவர் கூட போட்டுக்கலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா. ஆனால் கேரட் பீன்ஸ் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் போட்டு செஞ்சிங்கன்னா. நான் அதில் வந்து தக்காளி பழம் எல்லாத்தையும் வதக்கிட்டேன். இதுக்கு வந்து மேற்பொடி, இது வந்து நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பொடி தான் ஒரு 4 டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். வேறு வந்து காரத்துக்கு பச்சை மிளகா காரம் தான் இதுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சாம்பாருக்கு வந்து நீங்கள் பாசிப்பருப்பு போட்டும் பண்ணலாம், இல்லாட்டி துவரம் பருப்பு போட்டும் நீங்கள் செய்யலாம். ஸோ எந்த பருப்பு வேணால் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு போட்டோம் அப்படின்னா ரொம்ப குழைவாக போயிடும். அதனால் கொஞ்சம் துவரம் பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டுத்தையுமே நான் மிக்ஸ் பண்ணி போட்டுப்பேன். இப்போது பருப்பு வந்து கொஞ்சம் நான் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இதை வதக்கி அதில் போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு வந்து இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவன் நீங்கள் சப்பாத்திக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். அந்த தால் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. டிஃபனுக்கு வந்து இட்லியும் அந்த பருப்பு சாம்பாரும். லஞ்சுக்கு வந்து கூட்டு செஞ்சிருந்தேன். அதுக்கு வந்து பாசிப்பருப்பு தனியாக ஊற வச்சுட்டேன். முட்டைக்கோசு அப்புறம் பீன்ஸ் அதெல்லாம் போட்டு கூட்டு பண்ணியிருந்தேன். கொஞ்சம் நிறைய குவான்டிட்டியில் தான் பண்ணேன், ஏன்னா எல்லாருமே சாப்பிட்ணும் இல்லையா. அதனால் நான் வந்து குக்கரில் தான் அன்றைக்கி செஞ்சேன். இதில் காயெல்லாம் சேர்த்துட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலாக கூட்டுக்கு வந்து விசில் விட மாட்டேன் எப்பயுமே. ஸோ அன்றைக்கி அவசர அவசரமாக பண்ணுற மாதிரி இருந்தது, அதனால தான் வேகமாக முடிக்கணும்னு ஒரு விசில் விட்டேன். கூட்டுக்கு வந்து அரைச்சி விட்டு பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தனியாக, சீரகம், மிளகு, வரமிளகா, அப்புறம் அரைக்கும்போது கொஞ்சம் தேங்காய் ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மிளகு அந்த வாசனை இருக்குது பார்த்திங்களா, அந்த காரமும் வந்து அந்த கூட்டுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பருப்பு சாம்பார் வந்து இட்லியோட சூடாக சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் மேலே அப்படியே நெய் ஊற்றிக்கோங்க வேணும் அப்படின்னா, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஸோ எல்லாருக்கும் தட்டில் போட்டு கொடுத்தாச்சு. அவங்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அதுக்குள்ளே நான் இங்கே சமையலையும் முடிச்சிருவேன். கையோடு வந்து சுவாமிக்கிட்டேயும் நான் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அன்றைக்கி வந்து மஞ்சள் கொத்து, அப்புறமா கரும்பு எல்லாமே வந்து சுவாமிக்கிட்ட எடுத்து வச்சுட்டேன். சுவாமி ரூம்லாம் ஒரு வாரம் முன்னாடியே சூப்பராக க்ளீன் பண்ணிட்டேன். எல்லா சுவாமி படமுமே தொடச்சி சந்தனம் குங்குமம்லாம் வச்சு நல்லா பளிச்சுன்னு வச்சுருந்தேன். அதனால் சுவாமிக்கிட்ட அவ்வளோ வேலை இல்லை. பூ வச்சு சுவாமிக்கு கோலம் போட்டுட்டேன் அப்படின்னா அவ்வளோதான். அதுக்கப்புறமா நைவேத்தியம் பண்ணுறது தான். கூட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசில் கூட போதும். ரொம்ப வந்து காய் ஃபஸ்ட்டே நீங்கள் நல்லா வதக்கலை அப்படின்னா 2 விசில் விட்டுக்கலாம். நான் நல்லா வதக்கிட்டேன், அதனால் ஒரு விசில் விட்டு தான் எடுத்தேன். இல்லாட்டி ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ நான் வறுத்தேன் இல்லையா, அதை அரைச்சி அந்த விழுதையும் அப்படியே ஊற்றிட்டேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது வந்து வடைக்கு ஊற போடுறேன். கடலைப்பருப்பு தான் வந்து நிறைய போடுறேன். ஒரு கப்பு வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இதோட வந்து கொஞ்சம் பாசிப்பருப்பு, அப்புறம் உளுந்து, துவரம்பருப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். ஸோ உளுந்து வந்து ரொம்ப சேர்க்கணும் அப்படின்னு இல்லை, அது ஒரு 1/4 கப்பு அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு தான் வந்து கொஞ்சம் ஒரு கப்பு கூட சேர்த்துருக்கேன். ஸோ அது ஊறுறதுக்குள்ளே இங்கே சமையலும் முடிஞ்சிடும். நான் வந்து வெந்நீரில் தான் ஊற போட்டிருக்கேன். ஸோ அதனால் சீக்கிரமாக ஊறிடும். அம்மா வந்து அன்றைக்கி அரிசியும் தேங்காவும் போட்டு ஒரு பாயசம் சொன்னாங்க. அதுதான் அன்றைக்கி நான் பண்ணியிருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது அவங்க ஸ்டைலில். அது வந்து என்னால் ஷூட் பண்ண முடியல. அரிசி வந்து கொஞ்சம் வறுத்து தேங்காவோட அரைச்சி பண்ணுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது நான் இன்னொரு நாள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இங்கே வடையும் வந்து ஊற போட்டு அதை உப்பு காரம்லாம் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு அப்படியே தட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக அன்றைக்கி நான் வெங்காயம் போடலை, வெங்காயம் சேர்க்காம தான் பண்ணேன். சரி சாயந்தரம் வேணும்னா நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக போகி அன்றைக்கி வெங்காயம் சேர்த்து பண்ணலாம். வெங்காயம் சேர்த்து வடை தட்டிட்டோம் அப்படின்னா சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ண முடியாது. அதனால தான் வெங்காயம் சேர்க்கலை. ஒரு வெள்ளித்தட்டில் வந்து வடை, அப்புறம் ஒரு டம்ளர் நான் செஞ்ச அந்த பாயசம், அதுக்கப்புறமா சாதம். அது வந்து பச்சரிசி தான். ஸோ அதையும் வச்சாச்சு. கொஞ்சம் கூட்டு, அதில் கொஞ்சம் நெய் ஊற்றி சுவாமிக்கிட்ட வச்சிட்டோம் அப்படின்னா நைவேத்தியம் பண்ணிடலாம். அன்றைக்கி வந்து இங்கேயும் கோலம் போட்டிருந்தேன். பொங்கல் பானைலாம் வச்சு இஞ்சி கொத்துலாம் வச்சு போட்டிருந்தேன். இப்போ பொங்கல்லாம் முடிஞ்சு தான் வந்து எங்கள் ஃப்ளாட்ஸில் பொங்கல் செலிப்ரேஷன் கொண்டாட போகிறோம். ஸோ இந்த வாரம் இந்த 24, 25 வந்து பொங்கல் செலிப்ரேஷன் எங்கள் ஃப்ளாட்ஸில் நடக்க போகுது. ஸோ முடிஞ்சால் நான் வந்து கவர் பண்ணுறேன். ஏன்னா வருஷா வருஷம் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இங்கே வந்து அந்த வைப் கொண்டு வந்துடுவாங்க, வில்லேஜ் வைப். அந்த உரியடித்தல், மயிலாட்டம், ஒயிலாட்டம் எல்லாமே இருக்கும். ஸோ அதை தான் வந்து நான் அம்மா கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன்.
இல்லை பொங்கலுக்கு முன்னாடியே வச்சுருவாங்க. ஆனால் இது வந்து அன்றைக்கி எல்லோரும் ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு காணும் பொங்கல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து நான் இந்த கணு வைப்பாங்க, அதெல்லாம் கம்ப்ளீட்டாக அர்லியாகவே பண்ணிவிட்டு ஸோ காணும் பொங்கல் அன்றைக்கி தான் நாங்கள் ரெசார்ட் கிளம்புனோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. நான் வந்து அவங்கள்ட்ட கேட்டுட்டு ஷேர் பண்ணலாமா அப்படின்னு கேட்டுட்டு நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். ஸோ அது வந்து தர்மபுரி கிட்டே இருக்குது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ரெசார்ட் வந்து நான் அவ்வளோவா போய் ஸ்டே பண்ணதில்லை, இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம். ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட் டைம் சேர்ந்து போகிற ட்ரிப் இது. எதிர்பார்க்கவே இல்லை, சடனாக பிளான் பண்ணி கிளம்புனோம். என்னை பார்க்குறவங்க எல்லாருமே அந்த ரெசார்ட் டீட்டெயில்ஸ் என்கிட்ட கேட்குறாங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வேணால் அந்த நம்பர் வைக்கிறேன், கேட்டுட்டு வந்து நான் வைக்கிறேன், நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.